தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிறுவன தலைவரும் திரையுலகில் மிகச்சிறந்த ஆளுமை நிறைந்த உச்ச நட்சத்திரங்களிலே ஒருவராக திகழ்ந்தவருமான அருமை சகோதரர் captain vijayakanth அவர்கள் நேற்று மறைந்தது போல் இருக்கிறது. அதற்குள்ளே ஓராண்டு காலம் வேகமாக ஓடிவிட்டது. அவர் உடலால் மறைந்தாலும் captain vijayakanth அவர்கள் மக்களுடைய இதயங்களிலே எப்போதும் பசுமையான பசுமையான நினைவுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எனக்கு தெரிய புரட்சியில் எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு திரையுலகத்தில் captain vijayakanth அவர்களுக்கு வள்ளல் தன்மையோடு ஏழை எளியவர்களுக்கும் சரி, திரையுலகத்தில் கஷ்டப்பட்டவர்களுக்கும் சரி, கூட இருந்தவர்களுக்கும் சரி, கொடை உள்ளத்தோடு தாராள மனதோடு அள்ளி கொடுத்து அவரும் ஒரு வள்ளலாக வாழ்ந்தார். நல்ல உள்ளம் படைத்தவர். எப்படி எம்ஜிஆர், எப்படி புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் யாரும் பசியோடு இருந்தால் எப்படி பொறுக்க மாட்டாரோ அதுபோல captain vijayakanth அவர்களும் யாரும் பசித்த வயிறோடு இருப்பதை பொறுக்காமல் நிறைய பேருக்கு அன்னதானங்கள் வழங்கியவர், உணவளித்து வாழ்வளித்தவர். துணிச்சலாக ரெண்டு ஆளுமையான தலைவர்கள் இருந்த காலத்தில் மிக தைரியமாக அரசியல் கட்சியை தொடங்கி தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்து மக்களை சந்தித்தவர். துணிச்சலும் தைரியமும் நிறைந்தவர். சினிமா உலகத்திலேயும் அவர் சரித்திரம் படைத்தார். ஒரு அரசியல் தலைவராகவும் எதிர்க்கட்சி தலைவர் வரை உயர்ந்து தமிழ்நாட்டு அரசியலிலேயும் சரித்திரம் படைத்தார். அவருடைய புகழ் என்றென்றும் மக்களிடத்தில் நிலைத்து நிற்கும். அவருடைய நல்ல குணங்கள், அவருடைய பண்பு, இதெல்லாம் மக்களுடைய இதயத்தில் எப்போதும் பசுமையாக இருக்கும். captain vijayakanth அவருடைய புகழ் வாழ்க என இந்த நேரத்தில் அவருடைய நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தி அவருடைய புகழ் வாழ்க என பிரார்த்திக்கிறேன்.